எல்லோருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நீலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தைனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனியஷ ராகுவே கேதுவே நம. அப்பன் என் அப்பன் பெரிய கருப்பன் அருளாசியுடன் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷய வீடியோவை போடலாம்னு இருந்தேன். என்னோடய வீடியோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப்பில். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வீடியோக்களை போடுறேன். இப்போ ரீசெண்டாக வர்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரப்போகிறது. 2024 சித்திரை 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு 5:20க்கு மேல் குரு பெயர்ச்சி ஆக போகுது. இப்போ மேசத்தில் குரு உட்காந்துருக்கிறார். குரு பெயர்ச்சின்னா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இப்போ குரு 1 2 3 4 5 இப்படி வந்து 12 இடங்களில் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ இரண்டாம் இடத்துலே 5லே 7லே 9லே 11லே குரு பயிற்சி ஆகும்போது அவர்களுக்கு சுப காரியங்கள், செல்வாக்கு, பொருளாதார முன்னேற்றம், புத்திர விருத்தி, ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக நாட்டம், தர்ம காரியங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பது, இது போன்ற சுப காரியங்கள் எல்லாமே பொருளாதார முன்னேற்றத்துக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது. இந்த 2 5 7 9 11ஆம் இடத்துல குரு பயிற்சி ஆகும்போது நல்லாயிருக்கும். இப்போ சரி, இப்போ மேசத்தில் குரு உட்காந்துருக்கிறார், செம்ம குருவாக இருக்குது. அப்போ செம்ம குருவாக இருக்கையில் என்ன பண்ணும், ராசி முதல் ராசியில் இருக்கிறது நம்மளுடைய ராசியிலே வரையில் அவங்களுக்கு மன உளைச்சல்களை நிறையா ஏற்படுத்தும், உடல் நல பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வழியை செஞ்சு விட்டுருவார். மனக்குழப்பத்தோட பிரச்சனைகளையும் சந்திப்பார் செம்மத்தில் குரு வரையில். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கும்போது சுப காரியங்களை நடத்துறதுக்கும் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. மூன்றாம் இடத்துல குரு பயிற்சி ஆக போகிறார். ராசிக்கு மூணில் குரு இருக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய காரணம் இது ஈவன் பொருளாதார முன்னேற்றத்தாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு முயற்சியில் முட்டுக்கட்டையாகவே அந்த குரு நிற்பார். மூன்றாம் இடத்துல ராசிக்கு மூன்றாம் இடத்துல வரையில் முட்டுக்கட்டைகள் நிறையா இருக்கும். புதிய நெருக்கடிகள் நிறையா ஏற்படுத்துறதுக்கு வழி செய்வார். சரி, மூன்றாம் இடத்துல இருந்து இந்த பிரச்சனை. அப்போ உடன் பிறந்த பிறப்புகளோட சின்ன சின்ன மன குலைச்சல்கள் எல்லாம், ஏன்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய பராக்கிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம். அப்போ அந்த தைரியத்தை குறைக்கிறார், மன உளைச்சலை கொடுப்பார். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே புட்டுக்கட்டையாக போடுதே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். நான்காம் இடத்துல குரு பயிற்சி ஆகும்போது நாலாம் ராசிக்கு நாலில் வரையில் சுகம் கெட்டு போகும். நாலாம் இடம் வந்து தாயார் உறவு, சுகம், வண்டி வாகன யோகத்தை கொடுக்க, சுகத்தை கெடுக்கையில் பிரயாண அலைச்சல்களை கொடுக்கும். 4ஆம் இடம் பிரயாணங்களையும் கொடுக்கக்கூடிய இடம் தான். அப்போ தன்னுடைய உடல் சுகத்தில் கொஞ்சம் சோர்வுகளை கொடுக்கறதுக்கு வழி செய்வார். 5இல் குரு, ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு நல்ல யோகத்தை செய்வார். முதல்ல திருமணமானவர்களுக்கு புத்திர விருத்தியையும் கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் கொடுக்கறதுக்கு இந்த கொடுக்கும். மகிழ்ச்சி, ஆதாயம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே கொடுக்கும். இந்த 5 9ஆம் இடம் வந்து ஆன்மீகத்துக்கு மிக முக்கிய காரணங்களாக வைக்கிறனால ஆன்மீக குலதெய்வ வழிபாடு வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கும். பெரியோர்களோட ஆசி, மகான்களோட ஆசி எல்லாமே அந்த 5ஆம் இடத்துல குரு வரையில் ஒரு புத்திர விருத்தியும் கொடுக்கும் பொருளாதார திருமணமானவர்களுக்கு. 6ல் முதல்ல டென்ஷன் ஆகி போயிருங்க, ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு போயிடும். இதெல்லாம் நிறையா பொருளாதார நெருக்கடி, கடன் சுமைகள் எல்லாம் வர்றதுக்கு வழியை செய்வார். 7ஆம் இடம் இந்த குரு பலன் வந்துருச்சு பாருங்கள், கல்யாணத்தை பண்ணுங்க போங்க அப்படின்னு இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வரையில் தான் இந்த திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள், கூட்டாளிகள், நண்பர்கள், கூட்டு தொழிலில் மேன்மை எல்லாமே இந்த 7ஆம் இடத்துல குரு வரையில் நல்ல பலன்களை செய்யும். 8ஆம் இடம் காரிய தடைகள், பொருளாதார நெருக்கடி, தொழில் மந்தம், உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், வாக்குவாதங்கள், கோர்ட்டு கேஸு, மன உளைச்சல் இதெல்லாம் இந்த 8ஆம் இடத்துல குரு வரையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் இதுகள்லாம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக கையாளணும். 8ஆம் இடத்துல வரையில் கொஞ்சம் கவனமாக. 9இல் குரு, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வரையில் நல்ல பலன்களை செய்யும். முதல்ல ஆன்மீக பணிகள் முதல்ல நிறையா இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சுப காரியங்கள் எல்லாம் செய்கிறது. திருமணமாகாதவர்கள் திருமணம் ஏற்பாடுகள் எல்லாம் இந்த 9இல் வரும். பொருளாதார முன்னேற்றம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் நல்லா இருக்கும். 10ல் குரு, 10ல் பதவியை முதல்ல பறிக்கிறதுக்கு நிற்பார். தொழில் செய்கிறாருன்னா நிரந்தரமான தொழிலை செய்ய விட மாட்டார். வேறு ஏதாவது முயற்சி, வேறு தொழில் போவோம் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். சரி, வேலை செய்கிற வேலையில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கையில் அவரோட பதவியை ஏதோ ஒரு வழியில் பறிக்கிறதுக்கு நிற்பார். யாரோ ஒருத்தர் வந்து தன்னை பற்றி அவதூறாக சொல்லலாம் போகலாம், இவர் நேர்மையாகவே இருக்கணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு இருக்கையில் இவரை பிடிக்காதவர் ஏதோ ஒன்று சொல்ல போக, அப்போ தான் பணியில் இருந்த தொழிலை வேலையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிற்பார். அப்போ இந்த 10ல் குரு உட்காந்துருக்கிறோம் கொஞ்சம் கவனமாகவே செயல்படணும் அந்த மாதிரி காரியங்களில். 11ஆம் இடத்துல குரு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. நல்ல லாபம், முன்னேற்றம், பொருளாதாரம், தொழில் செய்கிறவர்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்குறது போகிறது எல்லாமே நல்லா இருக்கும். 11ஆம் இடத்துல நல்ல குரு போய் உட்காந்துருக்கும், நல்ல யோகத்தை கொடுக்கும். 12ல் குரு விரயம். 12ஆம் இடம்னா அயன சயன நல்ல தூக்கத்தை கொடுக்க முடியாது சொன்னால் விரயத்தை கொடுக்கறது, மன உளைச்சல்களை கொடுக்கும், பணம் கண்டபடி செலவாகும், இதெல்லாம் வரத்தான் செய்யும். அந்த 12ல் இருக்கிற குரு கொஞ்சம் செலவினங்களே அந்த ஒரு வருட காலங்களில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. இதெல்லாம் ஒரு கோச்சார பலன்கள் தான் தவிர மற்றபடி சுய ஜாதகத்தை ஆராயணும். நன்றி, வணக்கம்.